சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
அரண்மனையில் பிறப்பவன் தான் அரசன். ஆனா இயேசு அரண்மனையில் பிறக்கல. ஞானிகள் பூரா என்ன யோசிச்சாங்க தெரியுமா? ராஜானா அரண்மனை தானே பிறப்பாருன்னு போயிட்டான். இது ஞானிய பைத்தியமாக்கி வழக்கத்தை மாற்றி, ஆமா, இயல்பான செக்டார்ஸ்ல இருந்து வருகிற அந்த உயர்வு அல்ல. அதனாலதான் நான் சொல்றேன், ஒதுக்கப்பட்ட உனக்கு தான் உயர்வு, தள்ளப்பட்ட நீதான் தலைக்கல். ஆமா, யாருமே இல்ல, ஒருவருமே இல்ல, எனக்கு சரியான வசதி வாய்ப்புகள் இல்ல. தேவன் உங்களைத்தான், ஆமென், அதற்காக அவர் எழுப்புகிறார், அழைக்கிறார்.
நடைபெறும் நாள் DECEMBER 21, 2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. நடைபெறும் இடம் YMCA Madras, Ashok Nagar branch, 9,27th Street, 7th Avenue, Ashok Nagar, opposite to Pudur High School, Kodambakkam, Chennai 83. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
நாங்கள் எங்கள் மனசளவில் எவ்வளோ சோர்ந்து வந்தோமோ, இன்னி ஒரு துளி கவலை கூட இல்லாமல் நான் ரிட்டர்ன் போகிறேன். நிச்சயமாக அடுத்த தடவை நான் பார்க்கும்போது பெரிய பிளெஸ்ஸிங்குள்ளே நான் இருப்பேன்னு நான் நிச்சயமாக நான் நம்புகிறேன்.
மன பாரமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கிறேன். ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு, அவர் மூலியமா எனக்கு விடுதலை கொடுத்தாரு. ஆண்டவர் நல்ல வார்த்தையை பேசினார் அவர் மூலியமா.
இந்த மாதிரி ஒரு அனாயிண்டிங் வந்து it will make the Christian faith more explicit. எல்லாருக்குமே ஒரு ஆசீர்வாதம் தரும்னு நினைக்கிறேன். அதனால் thank you Anna, and will continue to meet in Chennai.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரனை தொடர்பு கொள்ளவும்.